கடவுளிடம் கேட்டேன், நின்னை சரணடையும் பெரும் பாக்கியம் பெற நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும்? நீ வாழும் வீட்டை உற்றுப்பார், அதுவே விவரம் சொல்லும் மானிடா. வாழும் வீட்டை உற்று பார்த்தேன், என்ன ஆச்சரியம்! தரவுகளை அது அடுக்க ஆரம்பித்தது. மேற்கூரை சொன்னது, உன் எண்ணங்களை உயர்வாகவே வைத்திரு. காற்றாடி சொன்னது, என்னை போல குளிர்ச்சியாக இரு, குளிர்ச்சியை கொடு. கடிகாரம் சொன்னது, ஓடிக்கொண்டே இருக்கும் என்னை வீணடித்துக் கொண்டே இருக்காதே. நாள்காட்டி காலண்டர் சொன்னது, என்னை போல உன்னை அனுதினமும் புதுப்பித்து கொண்டே இரு. மணிப்பர் சொன்னது, செலவழித்து கொண்டே இருக்காதே, சேமித்து வை. கண்ணாடி சொன்னது, உள்ளதை உள்ளவாறு காட்டு, மிகைப்படுத்தாதே. விளக்கு சொன்னது, அடுத்தவருக்கு ஒளியை காட்டு, வழியையும் காட்டு. சன்னல் சொன்னது, என்னை போல் வெளிப்படையாக இரு, வெளி உலகத்தை காட்டு. தரை சொன்னது, எப்போதும் தாழ்வாயிரு, பணிவாயிரு. படிக்கட்டு சொன்னது, காலெடுத்து வைக்கும் போது நீ கவனமாயிரு. நான் வாழும் வீட்டை உற்று பார்த்தேன், விவரம் புரிந்தேன், வியப்படைந்தேன், விளக்கம் அறிந்தேன், விளங்கிவிட்டேன், சொல்லி சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன். இறைவா, நீரே என் வான் வீடு. கடவுள் கற்றுக் கொடுக்க மாட்டார், கற்றுக்கொள் என்பார். திண்ணை எப்போ கிரில் கம்பியாச்சோ அப்பவே போச்சு தற்காலிக விருந்தோம்பல். அகலமான வீடு எப்போ செங்குத்தாச்சோ அப்பவே போச்சு அகன்ற மனசு. குளியலறை கக்கூஸ் எப்போ ஒன்னாச்சோ அப்பவே போச்சு ஆரோக்கியம். விரிக்கும் பாய் எப்போ ஸ்டீல் கட்டலாச்சோ அப்பவே போச்சு தூக்கம். சம்மணம் போய் என்னைக்கு டைனிங் டேபிள் ஆச்சோ அப்பவே போச்சு ஜீரணம். எதை நோக்கி நகர்த்துகிறது இந்த நாற்றம் எடுத்த நாகரிகம்? வீட்டை காலி செய்யும் போதும் வாடகைக்கு வீடு தேடும் போதும் தான் தெரிகிறது சொந்த வீடு எத்தனை முக்கியமானது என்று. வாழ்வதற்கு மட்டுமல்ல, சில சமயங்களில் வாழ்ந்து காட்டுவதற்கும் சொந்த வீடுகள் கட்டப்படுகின்றன. பெண்களின் நீண்ட நேர அமைதியான ஆழ்நிலை உறக்கத்திற்கு புகழ்பெற்ற ஒரே இடம் தாய் வீடு மட்டுமே. வேறெங்கும் கிளைகள் கிடையாது. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குமா? தெய்வமே, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், நாங்கள் வசிக்க சொந்தமாக ஒரு கூரை வீடு கொடு. பிச்சுக்கிட்டுலாம் எதையும் கொடுக்க வேணாம்.